இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கே புடி, இன்னைக்கே புடிச்சிடலாம். சிப்பின் கை வண்ணம்னு போட்டு விட்டுறேன். ம் ம்
அரிசி ஆம்லெட் போடுகிறேன்.
ஆம்லேட்டா? carrotல எவனா ஆம்லேட் போடுவானாடா?
நான் மோட்டு வந்துடலாம்.
ஆம்லேட்டு அங்க பாரு, carrot எப்படி வந்திருக்கு பாத்தியா? கலர்ஃபுல். எத்தனை கிலோ? ரெண்டு கிலோவா?
ம் ஆமாம்.
வேற மாதிரி. இது எதுக்கு? தேங்காய் சோறா? அதுக்கு இல்லையா பேபி? பேபி நீ என்னடா பண்ற? ம் ஓகே. ம் அது கலர்ஃபுல்லா இருக்கு. ம் இன்னும் நல்லா வேகணுமா?
ம் ஆமாம், இதெல்லாம் ட்ரை ஆகும்.
நல்லா ஃபுல்லா ட்ரை ஆகி அதுக்கப்புறமா தான்
ட்ரை ஆகிட்டதுக்கப்புறம் சக்கரை போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி.
ம் ம் ட்ரை பண்ணுவோம். கல்லக்கா கல்லக்கா இது இப்போ சாப்பிடும்போது சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அது?
நீந்தா
அப்புறம் carrot halwa சாப்பிட முடியாது இனிப்பு சாப்பிட்டேன்னா. போச்சா? ஏ வளர்ந்துச்சே. Rain coming, rain coming. Chippu carrot halwa செய்யறதுனால மழை வந்துச்சுடா. இதோ carrot halwa செஞ்சுட்டு இருக்காடா.
இன்னும் அது வத்தலை.
இன்னுமா வத்தல?
நாலு பால் பாக்கெட் ஊற்றிருக்கோம்.
நாலு பால் பாக்கெட்டா?
ஆமாம், அவனை பிடி.
ஏய் வெளியே போக. ஆ
அது நான் பாத்ரூம் போக போறேன்.
பாக்ஸ் கொடுக்க போனியா?
இல்ல, பாப்பா தான் போய்
<laughs> Go away, come again another day. Baby Aditi wants to play. Rain, rain, go away. டேய் வாக்குஜி, இவன் நான் வாட்ச் கட்டிட்டு இருக்கான், எங்க போக போறான்? போடா சொட்ட. என்ன மம்மி எவ்வளோ நேரம் ஆகும்?
வந்து எவ்வளோ நேரம் ஆகுதா செய்யறதுக்கு சொல்றான்.
என்னது இது குழம்பு கொதிக்குது
<laughs>
பண்றீங்களா?
ம் சாப்பிடுங்க.
ம் என்ன மம்மி சூடா இருக்கு?
ம் இதோ இனிப்பு இனிப்பு போடணுமா?
ம்
இன்னும் கொஞ்சம் சுண்டக்காய் சக்கரை
இன்னும் சுண்டு கொஞ்சம் காசு பார்க்கலாமா?
ம்
கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கு.
போடுங்க.
ம்
பாப்பா கையை வைக்காத பேன்ல.
உங்களுக்கு ஏதாவது தெரியுது?
ம்
ம்
நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ம் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கு.
சக்கரை கட்டல.
சுகர் ஃப்ரீயாக கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கு. இதுக்கு மேலே போட்டால் அதிகமாயிரும். ம்
ஆமாம்.
ஆ வாசனை தூக்குகிறது. ம் பேபி இதோ இருக்கான், இதோ இங்க கிச்சன்ல. சிப்பு என்ன பண்ணா பாத்தியா? வெளியே.
சரி போட்டலாமா இது?
ம் போட்டுடலாம். இதோ இருக்கா கீயும் இதுவும் அப்புறம் தான் லாஸ்ட் பண்ண போடணுமா?
ம் கடைசியாக இது பண்ணுங்க.
கீயும் வறுத்து போடணுமா? இது வறுக்காமையா?
வறுத்தாச்சு ஆல்ரெடி.
ஆல்ரெடி வறுத்துட்டியா? இது என்னது? ஏலக்காய்.
ஏலக்காய் தட்டி வச்சது.
ம் ஆத்தாடி,
சரி கல்
இதுதான் கிஸ்மஸ்து கிஸ்மஸ்து halwa. பாதாம், முந்திரி, கிரேப்ஸ் நெய்யில்.
நெய்யில் வறுத்து வச்சது.
ஓகே.
அவ்வளோதான், halwa ரெடி.
ம் இன்னைக்கு ஒரு புடி புடிச்சாச்சு. வாரே வா, எல்லாம் மிக்ஸ் ஆயிருச்சு. வாடா சொட்ட. ஏ கத்தாதரா. ஏ ஏ halwa ரெடி ஆயிடுச்சுடா. இன்னைக்கு ஒரு புடி. வாங்க வாங்க, இன்னைக்கு ஒரு புடி. ஆ இன்னைக்கு ஒரு புடி சொல்லிருங்க. காட்டுங்க மம்மி. ஆ நீங்க போ ஆச்சிட்டு போய் அதை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு புடி. அப்படி.
Sarapa Sapara Sarapakara Sarapakara Sarapaka Sarapakara Sarapakara. Okay, thank you.